பணக்காரர்களாக இருந்தால் தேவனுக்கு சாட்சியா இருக்க முடியுமா? நான் நல்ல நிலைமையில இருந்தா மக்கள் வந்து பார்ப்பாங்க, கர்த்தர் இவர்களை நன்றாக வைத்திருக்கிறார், அப்ப இந்த தேவனை பின்பற்றலாம், இந்த மாதிரி நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய அடிப்படையே தவறாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு பேர் புகழ் பணம் சம்பாதித்து கொண்டு இருந்தாலும் சரி, அதனால நீங்கள் தேவனுக்கு சாட்சியாக இருக்கிறீர்கள், உங்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை ஒரு காலும் அதை வைத்துக்கொண்டு நீங்கள் நிரூபிக்கவே முடியாது. ஏன்? இந்த உலகத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, கர்த்தர் அல்லாத பிள்ளைகள் அதைவிட பெருமடங்கு சாட்சிகளை சொல்ல முடியும். ஒரு போதகர் சைக்கிளிலே வந்தேன், நான் இப்பொழுது BMWல போகிறேன்னு சொன்னா அம்பானி சொல்ல முடியும், அவர் வெறும் 500 ரூபாயோடு மும்பைக்கு செல்லுகிறார், இப்பொழுது உலகத்திலே நம்பர் 10 பணக்காரர்களுக்குள்ளாக வந்துவிட்டார். இவருடைய சாட்சிக்கும் உங்களுடைய சாட்சிக்கும் எப்படி இருக்கும்? வேதாகமத்திலிருந்தே உங்களுக்கு நான் சாட்சிகளை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும் பொழுது அவரை அறிமுகப்படுத்துவதற்கு யோவான் ஸ்நானகனை தேவன் தெரிந்து கொண்டார். இந்த யோவான் ஸ்நானகன் யார் என்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஒரு 6 மாசம் முன்னாடி பிறந்தவர், ஒரு ஆசாரிய குல வகுப்பிலே பிறந்தவர். அவர் நினைத்திருந்தால் அந்த ஆசாரிய பணியை செய்து நல்ல சம்பளத்தை வாங்கி கொண்டு தன் வாழ்க்கையை நன்றாக வைத்திருக்க முடியும். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? அந்த ஆசாரியத்துவ முறைமையே அதிகமாய் என்ன செய்தது? கர்த்தரை விட்டு பின்வாங்கி போய் சோடை போய் அது செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் அப்படி கிடந்ததுனால இவர் அந்த இடத்திலிருந்து வெளியேறி வருகிறார். தன் தகப்பன் செய்த அந்த ஆசாரிய ஊழியத்தை எல்லாம் விட்டுவிட்டு இவர் தேவனுடைய தீர்க்கதரிசியாக வனாந்திரத்திலிருந்து கூப்பிடுகிற சத்தமாக வனாந்திரத்திற்கு போய் விடுகிறார். அவருடைய உடையை பாருங்க, அவருடைய சாப்பாட்டை பாருங்க. அவர் வாழ்றது மக்களோட மக்களா வாழல, காட்டுக்குள்ள போயிட்டார். அவருடைய உடைகள் எல்லாம் நல்ல பணக்கார உடைகள் அல்ல, சாதாரண விலங்குகளுடைய உடைகளை தோளுகளை எடுத்துக்கொண்டு அவர் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். சாப்பிடுற சாப்பாடு அந்த மாதிரி தான் இருக்கு. அவரை பார்த்தாலே யாரும் மதிக்கத்தக்க தோற்றம் இல்லாதவராக இருக்கிறார். பெரும் பணக்காரராக ஏரோதுவை போல இருந்து, நான் பாருங்க எவ்வளவு சாட்சியா கர்த்தர் என்னை எப்படி ஆசீர்வதிச்சிருக்கிறார் பாருங்க என்ற ஒரு நிலைமையை ஆண்டவர் அன்றைக்கு யோவான் ஸ்நானகனுக்கு வைக்கவில்லை. அண்ட சராசரத்தையும் தன்னுடைய பலியினாலே தூக்கி நிறுத்தப் போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துவதற்கு பணமே இல்லாம பொருள் இல்லாம ஜனங்களை பார்க்கும் பொழுது சாதாரண ஒரு நபரை அறியப்படுகிற யோவான் ஸ்நானகனை தேவன் தெரிந்து கொண்டார். ஆனா ஜனங்கள் பாருங்க, எத்தனையோ பணக்காரர்கள் அரண்மனையில் இருக்கிறாங்க, எவ்வளவோ பரிசேயர்கள் தங்களுடைய வயோதிப நிலைமையில இருக்கிறாங்க, அனுபவம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க, மூத்தவர்களா இருக்கிறார்கள். ஆனா அவங்களையெல்லாம் விட்டுட்டு வெறும் 30 31 வயது ஆன அந்த யோவான் ஸ்நானன்கிட்ட போய் இவர்தான் கிறிஸ்துவோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை இருந்தது. தயவு செய்து நான் நன்றாக ஆசீர்வதிக்கப்பட்டு இருந்தா மட்டும்தான் மற்றவர்களுக்கு நான் சாட்சியா இருக்க முடியும் என்று எண்ணுவதே முதல்ல அடிப்படை தவறு. சாட்சி என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறதே ஒழிய பொருளாதார தரத்தில் இல்லை. நம்ம குடிசை வீட்டில் இருக்கலாம், மெச்சு வீட்டில் இருக்கலாம், வேற எங்கேயாவது ஒரு ஆடம்பரமான ஒரு இடத்துல இருக்கலாம், அரண்மனையில இருக்கலாம், எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நான் இருக்கிற சூழ்நிலை அல்ல தேவனை சாட்சியாக காண்பிப்பது. தேவனுக்கு சாட்சி அது இருக்காது. என்னுடைய உடைகளோ பண பலமோ அல்ல, என்னுடைய காரோ எதுவுமே கிடையாது. மனிதனை வேண்டுமானாலும் இது மயக்கும், கொஞ்ச நேரம் பயப்படுவாங்க. ஆனால் தேவனை அறிவிப்பதற்கு இது எதுவுமே தகுதி இல்லை. தேவனை அறிவிப்பதற்கான தகுதி எங்க இருக்கு தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கையில தான் இருக்கு. அது யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கையில இருந்தது, அவருடைய பேச்சில் இருந்தது, அவருடைய சிந்தனையில் இருந்தது. அதனாலதான் அவரை பார்த்து ஜனங்கள் இவர் கிறிஸ்துவோ அப்படின்னு சொன்னாங்க. அவரை பார்த்து இவங்க என்ன சொல்லி இருந்திருக்கலாம்? ஏன்னா அதிகமா இவங்க மதிக்கிறது ஆபிரகாம், மோசே. ஆபிரகாமா இருக்குமோ மோசேயா இருக்குமோ என்றெல்லாம் சொல்லாமல் தாங்கள் அதிக உச்சபட்சமாய் தேவனுடைய குமாரனாய் எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த கிறிஸ்துவாக இருக்குமோ என்று சொல்லுகிற அளவுக்கு யோவான் ஸ்நானகனுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஐயோ, நான் கிறிஸ்து அல்ல, அவருடைய பாதரட்சைகளின் வாரை அவிழ்க்கிறதற்கு நான் பாத்திரவான் அல்ல. இன்னொரு அர்த்தத்துல சொல்ல போனா அவருடைய செருப்பை தொடுவதற்கு கூட நான் தகுதியற்றவன் என்று சொன்னார். இது எந்த அளவுக்கு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி இருக்கும். மக்கள் யோவான் ஸ்நானகனையே கிறிஸ்துவா ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. இவரே கிறிஸ்துவா வந்தா எனக்கு ஓகே தாங்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? அவருடைய செருப்பை தொடுவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லுகிறார். இதுதான் உண்மையான சாட்சி. இனிமேல் உங்க போதகரோ நீங்களோ கூட நல்ல நீங்க நிலைமையில இருந்தாதாங்க மக்கள் உங்களுடைய சாட்சியை கேட்பாங்க என்ற போதனைகளை தயவு செய்து நம்பாதீங்க. நல்ல நிலைமைக்கு போகலாம், தவறில்லை. நன்றாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா சம்பாதிங்க, நல்ல வேலைக்கு போங்க, நல்ல கார், பங்களா என்ன வேண்டுமானாலும் நீங்கள் வாங்கலாம். நத்திங் ராங் இன் that, இதுல எதுவுமே இல்லை. ஆனால் மனதுக்குள்ள ஒன்று நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும், இதனால நான் தேவனுக்கு சாட்சியாய் மாறிவிட முடியாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கணும். சிலர் ஜெபிக்கிறதே அப்படிதான் ஜெபிச்சுட்டு இருக்கிற, ஆண்டவரே எனக்கு மட்டும் ஒரு காரை கொடுத்துருங்க, எனக்கு மட்டும் ஒரு சொந்த வீட்டை கொடுத்துருங்க, எங்க சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி நான் எப்படி சாட்சியா நிக்கிறேன் பாருங்க என்றெல்லாம் கூட மனதில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லை, அப்படி இல்லை. தேவனுடைய சமூகத்துல அவர் தான் உங்களை சாட்சியா எடுத்து பயன்படுத்த போகிறார். எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்துவார். பவுலை நினைச்சிருந்தா ராஜாவுக்கு சுவிசேஷம் சொல்லுவதற்கு இவரை ஒரு ராஜாவா மாத்தி போய் சொல்ல வச்சிருந்திருக்கலாம். சிறைச்சாலை கைதியாய் அனுப்பி ராஜாவுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வைத்தார். உங்க உறவினர்களுக்கு முன்பதாக பெரிய அளவு உங்களை உயர்த்தி தான் சுவிசேஷம் சொல்ல வைக்கணும் என்று நீங்கள் நினைக்கலாம், அது பெருமை. ஆனால் தேவன் நினைத்தால் எப்படி வேண்டுமானாலும் உங்களை சாட்சியா அங்க கொண்டு போய் நிறுத்த முடியும். ஆனா ஒன்ன ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில தேவனுக்குரிய அந்த சத்தியம் வெளிப்படாத வரைக்கும் நீங்கள் சாட்சியா நிற்க முடியாது. நான் பணக்காரரா நல்ல நிலைமையில இருந்தா மட்டும்தான் நான் சாட்சியா நிற்க முடியும் என்ற எண்ணத்தை நாம் மாற்றிக்கொள்ளுவோம். கர்த்தரை வெளிப்படுத்தும் பொழுது, எந்த நிலைமையிலிருந்து கர்த்தரை வெளிப்படுத்தும் பொழுதும் தேவன் என்னை சாட்சியாக பயன்படுத்த முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.